தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய நடிகர் வீடு சூறை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய நடிகர் வீடு சூறை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த பிரபல தமிழ் திரைப்பட நடிகர், காமெடி நடிகர் கஞ்சா கருப்பு. இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினர் என்று கூறப்படுகிறது. இவருடைய வீடு சென்னை மதுரவயலில் சூறையாடப்பட்டது. இவர் அங்கே உள்ள ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருந்தார். சென்னைக்கு படப்பிடிப்பு நேரங்களில் மட்டும் இவர் வந்து தங்குவார். ஆனால் இந்த வீட்டின் உரிமையாளர் கடந்த 3 வருடமாக வாடகை தரவில்லை என்று கூறியும், தன்னுடைய வீட்டை மற்றவர்களுக்கு வாடகைக்கு விட்டார் என்றும், மேலும் இங்கு நண்பர்களை அழைத்து வந்து மது அருந்தி சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகிறார் என்று கூறியும் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் 2 நாட்களுக்கு முன்பாக கஞ்சா கருப்பு தன்னுடைய வீட்டிற்கு வந்த பொழுது அந்த வீடு சூறையாடப்பட்டிருந்தது. அந்த வீட்டில் வைக்கப்பட்டிருந்த 1.5 லட்சம் ரூபாய் காணவில்லை. கஞ்சா கருப்பு அவர்களுக்கு தமிழக அரசு வழங்கிய கலைமாமணி விருது திருடு போய்விட்டது. அந்த வீட்டில் இருந்த துணிமணிகள், பாத்திரங்கள் எல்லாம் சிதறி கிடந்தன. அந்த வீட்டின் உரிமையாளர் தான் இதை செய்தார் என்று கூறப்படுகிறது. கஞ்சா கருப்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த கஞ்சா கருப்பு அவர்கள் தான் மாதம் மாதம் வாடகை தந்து விடுவேன் என்றும், தன்னுடைய வீட்டை காலி பண்ண சொல்லி உரிமையாளர் கூறியதாகவும், ஒரு வாரம் காலம் நேரம் கேட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார். ஒரு வாரம் டைம் கேட்டிருந்ததாக அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அதற்குள் வீட்டின் உரிமையாளர் கஞ்சா கருப்பு தங்கியிருந்த அந்த வீட்டை சூறையாடி விட்டார். தற்பொழுது காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். காவல்துறை விசாரிக்க வேண்டும். அந்த வீட்டின் உரிமையாளர் மற்றும் கஞ்சா கருப்பு இருவருடைய புகார்களையும் விசாரிக்க வேண்டும். நடுநிலை தவறாமல் காவல்துறை செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தவறு யார் செய்தாலும் தப்பு தான். தப்பு கஞ்சா கருப்பு பக்கம் இருக்கா, வீட்டின் உரிமையாளர் பக்கம் இருக்கா அப்படிங்கிறத காவல்துறை நடுநிலையோடு விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.